ரெடியாப்பா? நல்லா கவனிங்க. டீச்சர் உங்கள் கையில் மரங்கள் வந்து தந்திருக்கேன், அந்த படத்தை தந்திருக்கேன். அந்த பேரை சொல்லிட்டு அதுலேருந்து என்ன வருன்றதை கரெக்டாக சொல்லணும், சரியா? லக்ஸி, அது என்ன மரம்? தென்னை மரத்துலேருந்து என்ன வரும்? Very good. யுவா, என்ன மரம்?
எலுமிச்சை மரம்.
எலுமிச்சை மரத்துலேருந்து என்ன வரும்?
எலுமிச்சை.
என்ன அது?
எலுமிச்சம்பழம்.
ஆ, very good. புவி, என்ன மரம்?
முருங்கை.
அது என்ன மரம்னு சொல்லுங்க மொத.
முருங்கை.
முருங்கை மரம்.
முருங்கை மரம்.
முருங்கை மரத்துலேருந்து என்ன வரும்? என்ன அது?
முருங்கை.
Very good. துளசி, என்ன மரம் வச்சுருக்கா?
கொய்யா மரம்.
கொய்யா மரத்துலேருந்து என்ன வரும்?
கொய்யா.
Very good. Shivani, சொல்லு, என்ன மரம் வச்சுருக்கா? சொல்லு, பாரு பாரு.
பப்பாளி மரம்.
பப்பாளி மரத்துலேருந்து என்ன வரும்?
பப்பாளி.
ஆ, very good. Sai, என்ன மரம் வச்சுருக்கீங்க?
மாங்காய்.
என்ன மரம்?
மாங்காய் மரம்.
என்ன வரும்?
மாங்காய்.
Very good. Nakul, என்ன மரம் வச்சுருக்கீங்க? என்ன மரம்?
வாழை மரம்.
வாழை மரத்துலேருந்து என்ன வரும்?
வாழைப்பழம்.
Very good. Monish, என்ன மரம் வச்சுருக்கீங்க?
வாழை மரம்.
என்ன வரும்?
மாங்காய்.
Very good. Harish, என்ன மரம் அது?
எலுமிச்சம்பழ மரம்.
அது எலுமிச்சம்பழ மரம் இல்லை, ஆரஞ்சு மரம். சொல்லு.
ஆரஞ்சு மரம்.
ஆரஞ்சு மரத்துலேருந்து என்ன வரும்?
ஆரஞ்சு பழம்.
Very good. இது ஸ்மைல், என்ன மரம் அது? என்ன மரம் தெரியலையா? மாதுளை மரம்.
மாதுளை மரம்.
மாதுளை மரத்துலேருந்து என்ன வரும்?
மாதுளம்.
ஆ, மாதுளம்பழம் சாப்பிட்ருக்கியா? சாப்பிட்ருக்கியா? மாதுளம்பழம் சாப்பிட்ருக்கியா? Very good. எல்லாரும் கிளாப் அடிக்கோங்க, நல்லா கிளாப் அடிக்கோங்க. Super super. ஆ ஆ, சரி சரி, வெரி குட். எல்லாருமே சாப்பிட்ருக்கீங்களா? சரி, எல்லாரும் கிளாப் அடிக்கோங்க. நல்லா கிளாப் பண்ணு, நல்லா கிளாப் பண்ணு.